சாமிகளா எல்லாருக்கும் ஐயனோட அபிஷேக நெய் பேக் பண்ண போறேன். சாமிக்கு படைச்சாச்சு. இது என்னென்ன பார்சல் நெய் வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரெண்டு கயிறு வரும் சாமிகளா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் கட்டிக்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருநீர் குங்குமம் இருக்கும், அது ரெண்டு பேரும் ரெகுலராக வச்சுட்டு வாங்க. ஐயனோட அபிஷேக நெய்யை நான் அனுப்பி விட்றேன். அதை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி உங்கள் ஒவ்வொருத்தருக்குமே நான் சொல்கிறேன். அதுபடி சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த ஐயனோட அருளாலையும் முருகப்பெருமானோட அருளாலையும் கண்டிப்பாக உங்களோட குலதெய்வ அருளாலையும் உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். கவலைப்படாதீங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா.
கண்ணாலே பாருமையா, கண்ணால பாருமையா, இல்லாமை தீருமையா, இருளோடி போகுமையா. பொன்னேதும் வேணாமையா, பொருளேதும் வேணாமையா, உன் பாதம் சேரும் அந்த திருநாளே போதுமையா.